எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவருடைய கிருபையின் ஐசுவரியத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு நபர் மற்றொருவரை மன்னிக்கக்கூடும். ஆனால் அவரால் மன்னிப்போடு கூட தேவனுடைய கிருபையின் ஐசுவரியங்களை அவருக்கு கொடுக்க முடியாது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாவ மன்னிப்பையும் அதோடு கூட கிருபையின் ஐசுவரியங்களையும் கொடுக்கும். ஏன் பாவ மன்னிப்போடு கூட கிருபையின் ஐசுவரியமும் கொடுக்கப்படுகிறது என்றால், மன்னிக்கப்பட்ட பின்பு அந்த பாவத்தையும் அதன் விளைவுகளையும் மேற்கொள்ள ஒருவருக்கு கிருபையின் ஐசுவரியம் தேவைப்படுகிறது. இதை புரிந்து கொள்ள ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்பொழுது எல்லா பாவங்களுக்காகவும் மனஸ்தாபப்பட்டு மன்னிப்புக்காக அவரிடம் கெஞ்சுவோம். நம்முடைய பாவ சுபாவங்களை நீக்கி கிருபையின் ஐசுவரியங்களான தாழ்மை, சாந்தம், அன்பு, மன்னிக்கும் சுபாவம் போன்றவற்றையும் பெற்றுக்கொள்வோம். எனவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட தேவனிடம் மன்றாடுவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.